என்ன யாரையுமே காணோம், நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோமோ? சரி, நம்ம போய் உட்காருவோம். ஏய் மனிஷ், எப்ப வந்த? என்ன எல்லாருக்கும் முன்னாடி வெள்ளனே வந்துட்ட? ஏய், இன்னைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். என்ன நீ இப்பதான் வர? சரி சரி, வந்து உட்காரு வா. Wow, beautiful. Yeah. Your name என்ன ப்ளீஸ்?
நேமா செருப்பு.
இவ்ளோ அழகா இருக்கே, செருப்புன்னு பேர் வைப்பாங்க.
ஏய், ஓவரா பேசிக்கிட்டு இருந்தீன்னு வச்சுக்க, மரியாதை அவ்வளோதான் உனக்கு. நான் போய் மிஸ்ஸுக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
சரிங்கடி அம்மா, நீங்க போய் உங்க சீட்டுல உட்காருங்க, நாங்க உங்களை வம்புழுக்கல. இந்த குடுமி மண்டை நம்ம பக்கத்துல வந்து உட்காருது. Good morning miss. Have a nice day miss.
Thank you, thank you.
Sit down, sit down, sit down.
Yes miss, thank you miss.
Subin,
Present miss.
Manish,
Present miss.
Poomari, Vanasa, Rosie எல்லாரும் வந்திருக்கீங்களா?
Present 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 miss. Miss Vanarosa மட்டும்தான் வரல, பாக்கி எல்லாம் all present.
Okay, sit down. இன்னைக்கு பிரின்ஸிபல் மேடம் வந்து ஒன்று நோட்டு அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்னா, நம்ம பள்ளி முடிய போகுது இல்லையா, அதனால ஆண்டு விழா வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது எத்தனாம் தேதினா அஞ்சாம் தேதி அந்த ஆண்டு விழா நடைபெறுது. யார் யார் போட்டியில் கலந்துக்கிறவங்களோ எல்லாரும் பேர் கொடுங்க.
மிஸ், நான் பேர் வந்து லேட்டா கலெக்ட் பண்ணிக்கிறேன் மிஸ்.
சரி சரி பூமாரி, இப்போ வந்து எல்லாம் லெசன் கவனிங்க, லெசன் பாருங்க. சுபின், உன் முட்டை மொழி வாழெல்லாம் சுட்டி வச்சுக்கிட்டு இங்கே லெசன் பாரு.
இந்த மிஸ் வந்தாலே இப்படிதான் நம்மள தான் ஏதாச்சும் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க.
சுபின், அங்கே என்ன மொணமொணத்துக்கிட்டு இருக்க? டெஸ்டரை விட்டு அடிச்சேன்னா வச்சுக்க, முட்டை மொழி வந்து வெளில விழுந்துரும்.
By
Silent, silent, silent.
The banyan is the which banyan tree.
The banyan is the banyan tree.
மற்றவங்களுக்கெல்லாம் என்ன வாயில் என்ன கொழுக்கட்டையா இருக்கு? கம்பை எடுத்துட்டு வந்தேன்னா ஒரே குத்துல கொழுக்கட்டையெல்லாம் வந்து வெளில விழுந்துரும். எல்லாரும் சைலண்டாக சத்தமாக சொல்லுங்க.
The banyan is the which banyan tree.
Very good, very good, very good.
நான் தமிழ்ல ஒரு ஓரல் டெஸ்ட் கேட்டேனே, சுபின் சொல்லுங்க.
Yes, miss. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, புல்வெளி எல்லாம் பூக்காடாக்கி பொன்னே செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரப்பி.
அந்நிய நாடு பசி தீர அன்னை காந்தி சின்ன கைத்தறி அறத்தின் மூன்று கோளாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது.
Very good, very good, clap clap clap.
Very good, very good, Subin.
Manish, நீ திருக்குறள் சொல்லு.
Yes miss. மனத்துக்கண் மாசிலன் ஆனால் அனைத்தரன் ஆகுல நிரப்புதல்.
Thank you, thank you, clap பண்ணுங்க.
Manish, very good, very good, very good. Manish, very good, very good.
Rosie, அடுத்து நீ சொல்லு திருக்குறளை.
Yes miss. பகுத்துன்று பல்லுயிர் ஓம்புதல் நூலா எல்லாம் தொகுத்தவற்றெல்லாம் தலை.
ஏதோ பரவாயில்ல, திக்கி திக்கி ஏதோ சொல்லிட்ட. சரி, ஏம்மா நீ இங்கே வந்து நிற்கிற? என்னாச்சு உனக்கு? மிஸ், எனக்கு ஃபீவர், அதனால நான் எதுவுமே படிக்கல மிஸ். எம்மா, நீ கேட்காததுக்கு முன்னாடியே சொல்லிட்டியா? எல்லா பிள்ளைங்களும் படிச்சுட்டு வந்தாங்க, நீ ஃபீவர்னு சும்மா சொல்கிறியா என்ன? சரி சரிம்மா, நீ போய் உட்காரு. பூமாரி, அடுத்து நீ சொல்லு.
சரிங்க மிஸ். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
வெரி குட், வெரி குட், எல்லாரும் நல்லா சூப்பராக படிச்சுட்டு வந்திருக்கீங்க.
இந்த பொண்ணு மட்டும் படிக்கல.
இதே போல தான் படித்து எல்லாம் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், சரியா?
மிஸ், எல்லாரும் எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்? எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ரேங்க் போடுவீங்களா?
டெஸ்டரை எடுத்தேன்னா உன் வாயை உடச்சி போடுவேன் பார்த்துக்க. ஏய் சுபீனு, உனக்கு மட்டும் எங்கேருந்து இந்த யோசனை வருது? கண்டிப்பாக உன் மண்டையை ஒரு நாளே உடச்சி விட்டுறேன்.
ரொம்ப சௌரியம் தான். மண்டை உடைப்பீங்களா? நான் போய் பிரின்சிபல் மேடம் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் உங்களை.
அடப்பாவி, நல்ல ஆளு தான் நீ. வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறது இல்லாமல் என்னையும் மாட்டி விடுறிய நீ. உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
யார் யாருக்கெல்லாம் வெஜிடபிள் பிடிக்காது கை தூக்குங்க, இல்லைன்னா பேர் சொல்லி எஸ் அல்லது நோ சொல்லுங்க. யாராவது ஒரு ஸ்டூடெண்டாவது எந்திரிச்சு சொல்லுவாங்க. நீ தான் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிற, படிப்புல எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சண்டை போடுறது, அந்த வேலை இந்த வேலை தான் நீ பார்க்குற.